நாங்கள் இந்த நிலையை அடைவதற்கு எங்களுக்கு சகல விதமான ஒரு ஒத்துழைப்பை வழங்கியிருந்தவர் எங்கள் பாடசாலை முதல்வர் திரு பாஸ்கரன் சார் அவர்கள். அது மட்டுமல்லாமல் நாங்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு எங்களுக்கு தேவையான நிதி உதவிகளையும் அவர்தான் ஒழுங்கு பண்ணி தந்தவர்.
எனது பேர் விதுசன். நான் முத்தையன்கட்டு இடதுகரை அரசு தமிழ் பாடசாலை கல்வி கற்கிறேன். நான் வந்து 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற அகில இலங்கை ரீதியான கனிஷ்ட மெய்வல்லுநர் போட்டியில் பங்கு பற்றி 3000 மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறேன். எனக்கு வந்து அது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஸ்டார்ட்டில் ஓடக்குள்ள மிகவும் பயமாக தான் இருந்தது. அதை ஓடின பிறகு எல்லாரும் ஓடக்குள்ள எல்லாரோடையும் நான் மிகவும் சிறிய ஆளாக இருந்தது. மிக ஸ்டார்ட்டில் பயந்தேன் நான். அதுக்கு பிறகு ஓட ஓட ஒரு இதாக இருந்தது எனக்கு. மாகாண மட்டம் நடந்த மீட்டில் வந்து ஸ்கூல் ரீதியாக வந்து 800 மீட்டரில் ரெக்கார்ட் அடிச்சேன் நான். பிறகு ஓப்பன் மீட்லேயும் 5000 மீட்டர் 10,000 மீட்டர் ஓடி இருக்கு, பெஸ்ட் அடித்தேன். இனி வந்து தெற்காசிய மீட்டில் பங்கு பற்றி பெஸ்ட் அடிப்பேன்ட்டு நம்பிக்கை இருக்குது. கிரவுண்டில் வந்து இந்த கிரவுண்டில் பழகுறேன்டா மிகவும் கஷ்டம்தான். இப்போ மிகவும் பள்ளமான கிரவுண்ட் உண்டு. 160 மீட்டர் கிரவுண்டில் வந்து ஓடுறது மிகவும் கஷ்டம்தான். இந்த இதுலேயும் ஓடி முதலாவது வரேன்டா பெரும் சவாலாக தான் இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் கொழும்பு போகிறதுக்கு வந்து வலயத்தால் வந்து காசு தந்தவங்க. மற்ற வந்து அதிபர்கிட்ட ஒத்துழைப்பால் தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். நாங்கள் சவாலாக பயிற்றுவிப்பாளர் ஜனதன் சார் தான் இப்போ மிகவும் கஷ்டப்பட்டிருக்கார். இந்த கிரவுண்ட்லேயும் பயிற்றுவித்து அங்கே கொழும்பு ரீதியாக போய் வெற்றி பெறதுக்கு காரணமாக இருந்த அவர் மட்டும்தான். அப்போ அந்த கிரவுண்டில் ஓடி வரேன்டா கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருந்தது. பிறகு அங்கே ஓட ஓட முதல் விளையாட்டு செஞ்சேன் நான். ரெண்டாம் தரம் தான் இந்த மாதிரி விளையாட்டு செஞ்சேன். ரெண்டாம் தரம் விளையாட்டு செய்ய ஒரு பழக்கம் இருந்தது எனக்கு. இந்த கிரவுண்டு தான் இந்த செஞ்சு தரணும். பிறகு இந்த விளையாட்டு உபகரணங்கள் ஸ்கூலுக்கு மிகவும் விளையாட்டு உபகரணங்கள் போதிய இல்லாமல் இருக்குது. அதை செஞ்சுருந்தால் நல்லாயிருக்கும்.
2024ஆம் ஆண்டுக்கான கனிஷ்ட மெய்வல்லுநர் தடகள போட்டி இந்த ஆண்டு கொழும்பு தியகம விளையாட்டரங்கில் இடம்பெற்றது. இந்த போட்டியில் வந்து என்னுடைய மாணவன் விதுசன் வந்து 9 நிமிடம் 2 வினாடிகளில் ஓடி முடித்து முதலாம் இடத்தை பெற்றவன். அதை விட மேலதிகமாக 2 மாணவர்கள் மாரிமுத்து நிலவன் மற்றும் சந்திரமோகன் இசைப்பியன் ஆகியோர் 5ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடங்களை பெற்றவர்கள். நாங்கள் இந்த நிலையை அடைவதற்கு எங்களுக்கு சகல விதமான ஒரு ஒத்துழைப்பை வழங்கியிருந்தவர் எங்கள் பாடசாலை முதல்வர் திரு பாஸ்கரன் சார் அவர்கள். அது மட்டுமல்லாமல் நாங்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு எங்களுக்கு தேவையான நிதி உதவிகளையும் அவர்தான் ஒழுங்குபடுத்தி தந்தவர். இதை விட நாங்கள் மேலதிகமாக அடுத்த கட்டமாக 9ஆம் மாதம் 4ஆம் தேதி இடம்பெறுகின்ற சவுத் ஏசியன் செலெக்ஷன் கிட்டத்தட்ட அதற்கும் இப்போயே எங்களுக்கு விதுசன்ற பேர் வந்து செலக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதுக்குரிய பாஸ்போர்ட்டையும் எடுக்க சொல்லியிருக்கணும். இதை விட நாங்கள் அடுத்த கட்டத்திற்கு மாணவர்களை கொண்டு செல்வதற்கு எங்களுக்கு போதிய மைதானங்கள் முக்கியமாக மைதானங்கள் வசதி இல்லை. குறிப்பாக எங்கள்கிட்ட இருக்கிற மைதானம் வந்து 160 மீட்டர் ரெக் தான் அடிக்கலாம். இந்த 160 மீட்டர் ரெக்கில் உள்ள மைதானத்தை வச்சு நாங்கள் நேஷனல் லெவல்லையோ அல்லாட்டிக்கு ஒரு சவுத் ஏசியன் லெவல்லையோ நாங்கள் போகிற அளவுக்கு எங்களுக்கு சரியான மெஷர்மெண்ட் வந்து கணிச்சு அதில் வந்து டைமிங் மெஷர்மெண்ட் பண்ணி ஓடி நாங்கள் அந்த டார்கெட் அடைகிறது எங்களுக்கு அவ்வளவு ஒரு சர்வசாதாரண விஷயம் இல்லை, பெரிய ஒரு சவால். அந்த சவாலை வந்து நிறைவேற்றி தரணும். மற்றது பிள்ளைகளுக்கு இன்னொன்று அந்த நியூட்ரிஷன் வசதி எங்களுக்கு பெருசாண்டு இல்லை. ஏனென்றால் இங்கத்திய ஆட்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆட்கள், பிள்ளைகள்ன்ற அந்த 3 பொடி பிள்ளைன்ற பேரண்ட்ஸும் சரி இனியிலன்ற கஷ்டப்பட்ட ஆட்கள், அவைகள் நாளாந்தம் கூலி வேலைக்கு தான் போகிறவை. அப்போ அவைகளுக்கு அந்த நியூட்ரிஷன் வசதிகளை ஒரு ஏதாச்சும் ஒரு அமைப்போ அல்லது யாராச்சும் ஒரு முன் வந்து அவைன்ற அந்த போட்டிகளுக்கு தேவையான நியூட்ரிஷன் வசதிகளை பெற்று தந்தால் நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களில் ஒரு இலகுவான முறையில் எங்கள் அடுத்தடுத்த போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய போட்டிகளை பொறுத்த மட்டும் நான் கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு இந்த பாடசாலைக்கு வந்திருந்தேன். அந்த காலகட்டத்தில் எங்களுடைய பாடசாலை நான் நினைக்கிறேன் கோட்டை மட்டத்தில் 7ஆம் இடத்தில் தான் இருந்தது. அது கோட்டை மட்டத்தில் 7ஆம் இடத்தில் இருக்கும்போது அப்போது அதன் பிறகு 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற கோட்டமட்ட போட்டியில் நான் வந்த பிறகு நான் 3ஆம் இடத்தை பெற்றிருந்தோம் கோட்டமட்ட போட்டியில். அதுக்கு பிறகு வந்து 2022ஆம் ஆண்டு கொரோனா காலப்பகுதியில் நடைபெறையில் 23, 24ஆம் ஆண்டுக்கான போட்டிகளில் வந்து கோட்டை மட்டம் வலய மட்ட போட்டிகளில் முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மாகாண மட்ட போட்டிகளில் 800 மீட்டர் ரெக்கார்ட் பிரேக் பண்ணிக்கிறோம். மற்றது 800 மீட்டர் இந்த பெண்கள் பிரிவில் 400 மீட்டர் 800 மீட்டரில் வந்து முதலாம் இடங்களை பெற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து 4 தர 400 மீட்டர் ரிலே அஞ்சலோட்ட போட்டிகளில் வந்து நாங்கள் வந்து 2ஆம் இடங்கள் 3ஆம் இடங்களை பற்றி மாகாண மட்ட போட்டிகளில் பெற்று தேசிய மட்ட போட்டிகளில் சென்றிருக்கிறோம். இதை விட எங்களுடைய மாணவர்கள் வெளிவாரியான கிட்டத்தட்ட ஓப்பன் மீட் போன்ற போட்டிகளில் கலந்து கொண்டு தேசிய மட்டங்கள் சென்று வருகிறார்கள். இந்த தேவைகள் இந்த நிலையை அடைவதற்கு உண்மையிலே ஒரு அதிபர் உந்துகோலாக இருந்திருக்கின்றார். எங்களுடைய தேவை இப்போதைய நிலைமை தேவை மைதான வசதி ஒன்று. எங்களுக்கு மைதானம் பின்னுக்கு இருக்கின்றது. அந்த மைதானம் வந்து சீரற்று போயிருக்கின்றது. கிட்டத்தட்ட அது பெரிய மரங்கள், அது பழைய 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 நான் நினைக்கின்றேன் இது பழைய காடுகளாக இருக்கின்றது. இதை ஒரு சீர்நிலைப்படுத்தி ஒரு மைதானமாக அமைத்து தந்தால் எங்களுக்கு இந்த எங்களுடைய பாடசாலை அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து இந்த மாணவர்கள் இல்லாட்டியும் அடுத்த மாணவர்கள் அடுத்த தலைமுறைக்கு இது ஒரு சரியான ஒரு உந்துகோலாக இருக்கும். மற்றது நியூட்ரிஷன் வசதி, இதையும் எங்களுக்கு பெற்றுத்தந்தால் எங்களுக்கு எங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். போக்குவரத்து வசதின்னு சொல்கிறது குறிப்பாக இங்கே வந்து சரியான பிரச்சனை. இப்போ ஒரு நாளைக்கு ஒட்டுசுடான்லேருந்து பஸ் இங்கே வேண்டாம், கிட்டத்தட்ட 2 பஸ் தான் இருக்குது வசதி. மற்றது பாதைகள் சரியான பிரச்சனை, பாதை பிரச்சனை. மற்றது இங்கேருந்து பெட்ரோல் அடிக்கிறதுக்கு போனால் ஒட்டுசுடான் தான் போகணும். 1 லிட்டர் பெட்ரோல் வேணும் அதுக்கு ஒட்டுசுடான் போகிறதுக்கு. அங்கேருந்து 1 லிட்டர் பெட்ரோல் அடிச்சிருந்தா இங்கே முத்தையங்கண்டி வரை முடிஞ்சிடும். அப்படியான சுச்சுவேஷன் தான் இங்கே சுச்சுவேஷன். போக்குவரத்து சரியான ஒரு பிரச்சனை. அதுக்கு அந்த போக்குவரத்து மத்தியில் நாங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்புகளையும் எடுத்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படியா சூழ்நிலை இருக்குங்க இங்கே. பாடசாலையில் விளையாட்டுக்குரிய மேம்படுத்தக்கூடிய வசதிகளை பொறுத்த மட்டும் இல்லை, பாடசாலைக்கு இப்போ எங்களுக்கு குறிப்பாக வந்து போதிய அளவு உபகரணங்கள்ங்கிற இல்லை. ஏனெண்டா இப்போ நாங்கள் வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விளையாட்டுத்துறையில் நாங்கள் முன்னுக்கு வரைக்கல. இப்போ 4 இடத்துக்கு தெரிஞ்சால் தான் அவையிலும் வந்து ஹெல்ப் பண்ணி செய்யணும். சும்மா வந்து ஒரு ஸ்கூலுக்கு செய்யணும்ன்றது சாத்தியம் இல்லை. இப்போ ஒவ்வொரு ஒரு ஸ்டெப்பாக நாங்களும் வந்து முன்னுக்கு போய் தான் அவையிலும் வந்து யாரெண்டாலும் ஒரு உதவி செய்ய பார்ப்பினோம். இனி இனி காலங்களில் அது வந்து நடக்கும் என்று எதிர்பார்க்குறோம். மற்றது எங்களுக்கு உண்மையாகவே நான் சொல்ல போனால் அந்த எங்களுடைய பாரதி கிளப்கார அந்த அங்கத்தவர்கள் இருக்கட்டும், தலைவராக இருக்கட்டும், அவைகள்கிட்ட நாங்கள் உபகரணங்கள் வாங்குறோம். நாங்கள் அவைகள் நல்ல ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு சப்போர்ட் ஆகிக்கிறோம். மற்ற ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு வரண்டா சேர்த்துட்டு அந்த டைம் எங்கள்கிட்ட அந்த புள்ளியில் சப்போர்ட்டாக அவையிலும் பெறுவினோம். அதில் அந்த விஷயத்தில் அவைக்கு நான் வந்து இந்த இடத்துல நன்றி சொல்கிறேன். அவைக்கு கோட்டம்பலியம் பழமை மாதிரி அவையல் எங்கள்கிட்ட இருந்து வளமையாக இந்த ஸ்கூல் எல்லா ஸ்கூல்கிட்டையும் வந்து பெர்ஃபார்மன்ஸ் தான் எதிர்பார்ப்பினோம். இப்போ அந்த வளங்கள் இருக்குது, இந்த வளங்கள் இருக்குன்ற அவையல் அதை எதிர்பார்க்க மாட்டேன். இப்போ அவையன்ற குறிக்கோள் இப்போ இந்த ஸ்கூலாக இருந்தாலும் சரி, பக்கத்து ஸ்கூலாக இருந்தாலும் அங்கேருந்து பெர்ஃபார்மன்ஸாக எதிர்பார்ப்பினோம். இப்போ இந்த ஸ்கூலில் இந்த பற்றாக்குறை இருக்குது, இதால் தான் அந்த புள்ள பிளேஸ் அடிக்க இல்லை, அந்த ஸ்கூலில் அந்த பற்றாக்குறை இருக்குது, அதான் பிளேஸ் வந்து அவையன்ட்ட டார்கெட் வந்து பிளேஸ் தான். அங்காவே பிளேஸ் அடிக்கணும். அது என்ன வளம் என்ன அதுன்ட்டு பார்க்க இல்லை. அது இப்போ இந்த ஸ்கூலில் ஒரு பிடிஎன் இருக்கிறாண்டா அவர் என்ன செஞ்சிருந்தா கேட்பினோம். வளர்த்த அவையில் அடுத்த கட்டம். இதுக்கு பிறகு இனி அவையின் சப்போர்ட் வந்து இருக்குமென்று கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். ஏன்னா இப்போ நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்புகளும் எடுத்து வைக்கிறதுக்கு அவையன்ட்ட உண்மையான அவையின் சப்போர்ட் கட்டாயம் தேவை. இந்த இடத்துல அவையின் சப்போர்ட் இல்லாமல் இனி அடுத்தடுத்த கட்டங்கள் நாங்கள் எடுத்து வைக்க இயலாது. நிச்சயம் அவையின் சப்போர்ட் வந்து இனி வரும் காலங்களில் கிடைக்கும் எதிர்பார்க்குறோம். இந்த இடத்துல வேறு சவால்கள் வந்து இப்போ முக்கியமாக நிதி பிரச்சனை. எல்லாம் இங்கே வந்து கஷ்டப்பட்ட ஆட்கள். இப்போ பேரண்ட்ஸு நாளுக்கு நாள் கூலி வேலையை போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கொழும்புக்கு விளையாட்டு போட்டி கொண்டு போண்டா நார்மலாக இப்போ எங்களுக்கு 3 நாள் நிற்கணுமெண்டா மேக்ஸிமம் 6000 ரூபா காசு வேணும். நாளாந்தம் கூலிக்கு போகிற பேரண்ட்ஸ்கிட்ட போய் 6000 ரூபா காசு கேட்க இயலாது. அந்த ஒரு சுச்சுவேஷன் பெரிய பிரச்சனை எங்களுக்கு. அப்போ அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் நாங்கள் மேக்ஸிமம் கொண்டு போகக்கூடிய இருக்குது. எல்லாம் சமாளித்து தான் போகிறோம். ஓ, விளையாட்டு வீரர்கள் இப்போ நிச்சயமாக வந்து இப்போ ஒரு வளங்கள் எங்களோட இடத்தை பொறுத்த ஒரு வளங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெறுமா இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு பிள்ளைகளை உருவாக்கலாம். இப்போ நாங்கள் இந்த இன்னொரு 2 வருஷம் 3 வருஷம் இருப்போம், அதுக்கு அப்புறம் இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து பெறுபவர்கள் வந்து இருக்கணும். அதுக்கு முக்கியமாக வந்து வளங்கள். இப்போ நாங்கள் வந்து இந்த இருக்கிறத வச்சு சமாளிச்சு விட்டு போயிடலாம். இனி வாராக்கள் என்னென்னா இனி அவைகள் வந்து பலத்தை தான் பார்ப்பினோம். பலத்தை ஒரு பற்றாக்குறை சாட்டி போட்டு பழக்கார இப்போ அதுக்குரிய போதிய வளம் வேணும். இப்போ எல்லா பேரண்ட்ஸுக்கும் தன் பிள்ளைகளை படிப்பிக்கணுன்ற ஆசை தான். இப்போ அதே சுச்சுவேஷன் தான் இங்கேயும். இப்போ இங்கே நான் அந்த படிப்பு விஷயத்தை நான் குழப்புறேன், ஒரு காலம் நான் குழப்பக்கூடாது. அதுக்குரிய ஒரு டைம் இப்போ ப்ராக்டிஸுக்கண்டா நாங்கள் வந்து இப்போ டெய்லி கூப்பிட்றோம் இல்லை. இப்போ ஒன்றரை நாளைக்கு ஒரு அரை மத்தியானம் அவைகளுக்கு மார்னிங்கில் ஒரு அரை மத்தியானம் எடுத்து போட்டு கிளாஸுக்கு அந்த இப்போ உதாரணத்துக்கு 6 மணிக்கு இங்கே கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்றால் நாங்கள் ஒரு 5:30 ப்ராக்டிஸ் போட்டு 6 மணிக்கு முடிச்சிருவோம். அவைக்கு ஒரு அரை மத்தியானம் காணும். இப்போ டெய்லி இப்போ நாங்கள் இப்போ ஒரு கிழமையில் 3 நேரம் செய்கிறோம்டா ஒரு அரை மத்தியானம் அரை மத்தியானம் எடுத்தாலே இப்போ அவையோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துடும். அப்படி செய்யக்குள்ள எங்களுக்கு அது அவையோட படிப்பை நாங்கள் மெயினாக பார்க்கத்தான் வேணும். இந்த விஷயத்தை அதை குழப்பக்கூடாது. ஏன்டா தனியாக விளையாட்டு மட்டும் இதுக்கு இது இல்லை, படிப்பும் தான் கட்டாயம் தேவை. பெற்றோருடைய ஆதரவு இருக்குது.